இட்லி தோசைக்கெலாம் தொட்டுக்க இந்த மாதிரி chutney செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து முழு உளுந்து, இந்த ரெண்டையும் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வறுத்துடலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு பத்து பல் வந்து பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் சேர்த்துருங்க. அதையும் போட்டு ஒரு நல்லா இந்த ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் இந்த பருப்பை வறுத்துட்டு இதில் ஒரு டீஸ்பூன் வந்து முழு மல்லி, ஒரு அரை டீஸ்பூன் வந்து ஜீரகம், அதையும் போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி அதையும் சேர்த்துடலாம். தக்காளி லைட்டாக வதங்கும் போது கொஞ்சமாக புளியும் சேர்த்துருங்க இதில். அதுக்கப்புறம் மிளகாத்தூள், மிளகாத்தூள் சேர்க்கலைன்னா நீங்கள் காஞ்ச மிளகா கூட சேர்த்துக்கலாம். நான் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உப்பும் சேர்த்துட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு இதை அடுப்பை ஆஃப் ஆக்கி நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றி chutney பதத்துக்கு அரைச்சிருங்க. இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, பெருங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு இந்த அரைச்சதையும் போட்டு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி நல்லா ஒரு கிண்டு கிண்டி இறக்கிருங்க. இந்த chutney அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.